வந்ததுக்கு பின்பு பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி அவருடைய பதவி காலம் முடிஞ்சதுக்கு பின்பு அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்குவது ஒரு வழக்கமாயிட்டு இருக்கு. அந்த நிலையில இப்போ சங்கர் ஜிவால், டிஜிபி சங்கர் ஜிவாலுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அவருக்கும் ஒரு புதிய பொறுப்பு வழங்க இருக்கிறதா இருக்கு. இதை பத்தி எப்படின்னு
இல்லை, என்னைக்கு ஆக்சுவலாக ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டாண்டு காலமாக ஏதோ இவங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் வந்து ரிட்டையர்ட் ஆஃபீஸருக்கெல்லாம் பதவி தராங்க அப்படின்றதெல்லாம் வேற. இதுக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போது கொடுத்துருக்காங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ராமானுஜம் என்கின்ற டிஜிபி ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவர் போனதுக்கப்புறம் ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் போட்டு ஸ்பெஷல் செக்ரட்டரியாக போட்டு அதே டிஜிபி ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சுருந்தாங்க. அவன் தப்பு பண்ணுறான்னு தான் உங்களெல்லாம் வந்து படித்தவொன்னே ஐபிஎஸ்ஸாக ஐஏஎஸ்ஸாக பார்த்து உங்களெல்லாம் பொறுப்பு கொண்டு வந்து மக்களுக்கு எதாவது வேலை செய்வீங்கன்னு தான் உங்களெல்லாம் எதிர்பார்த்து வரோம். நீங்களும் அந்த அயோக்கியத்தனத்துக்கு வந்து துணை போகிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம வரோம். சைலேந்திர பாபு போன்ற ஒரு மட்டகரமான ஒரு அதிகாரியெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம பொறுப்பில் உட்கார வச்சது வந்து இந்த செயல்படாத அரசாங்கம் தான். அது காரணம் இந்த ஆட்சி 2021 மார்ச் மாதம்னு நினைக்கிறேன், 7ஆம் தேதி பொறுப்பேற்றாங்க நினைக்கிறேன். அன்னைக்கு பிடிச்ச சனியை இந்த நாட்டுக்கு, தமிழ் நாட்டுக்கு ஒரு துண்டு சீட்டு எழுதி கொடுத்ததுக்கே முதலமைச்சர் வந்து கலைஞர் அவர்கள் திரும்பி பார்த்தார். அவருக்கு பிறந்த மகன் நீ பேரில் மட்டும் சொல்லிட்டு கூடாது. நன்றி, நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, என் தாத்தா யார் தெரியுமான்னு சொல்லக்கூடாது. அந்த நிர்வாகத்தில் பாதி நிர்வாகம் இருந்தால் கூட நீங்கள் உண்மையாகவே இந்த மாதிரி திருட்டு பசங்கள்லாம் அதிகாரிகள்லாம் பண்ணுறதில்லை. உடனடியாக கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை சக்தி இருந்த சக்தி அவர்கிட்ட இல்லை.
இப்போ இந்த டிஜிபி, ஐஜி, ஏடிஜிபி இவங்க எல்லாருமே இப்ப ஆளுகின்ற ஆட்சிக்கு உறுதுணையாகவே இருக்கிற மாதிரி இருக்காங்களே, என்ன காரணம்?
அதிகாரிகளுக்கு ஆதரவாகவே இருக்கிறார் முதலமைச்சர்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரியான கேள்வியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உறுதுணையாக தான் இருப்பாங்க. அதிகாரி தப்பு பண்ணுறான், முதலமைச்சர் அவங்க கூட ஆதரவாக புரியுதுங்களா? அதுதான் சரியான கேள்வியாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ இந்த டிஜிபி பொறுப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும், அதுல வந்து முதலாவதா இருக்கிறது வந்து சீமா அகர்வால் அவர்கள் தான் வந்து முதலாவதா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சீமா அகர்வால் என்றவர் யாரு? அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி? இவரும் திமுகவுடைய ஆதரவாளராக தான் இருக்காரா?
ஆதரவாக இருந்தால் இந்நேரம் போட்டிருக்க மாட்டாங்களா அந்த அம்மா டிஜிபி? இன்னும் 29ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 27ங்களா,
டிஜிபியில இருந்தப்போ இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் இப்ப அவருக்கு கிடைக்குமா சார்? இப்ப தீயணைப்பு
அனைத்தும் கிடைக்கும். வீட்டில் வேலை செய்கிறவங்க ஆரம்பித்து எல்லாரும் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த
நார்த் இந்தியன்னா இருக்கக்கூடியவங்க நேர்மையான அதிகாரியா இருக்காங்க. அதனாலதான் நார்த் இந்தியன்ஸை வந்து அதிக அளவுல இந்த மாதிரியான பெரிய இடத்திற்கு வந்து அணுகுறாங்க.
நார்த் இந்தியன் அதிகாரி
ஏன்னா இதனாலேயே வந்து நார்த் இந்தியனுக்கும் சவுத் இந்தியனுக்கும் ஒரு பிரச்சனையே போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பெரிய பொசிஷனுக்கு.
இல்லைங்க. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் கலைஞர் ஆழ்ந்த காலத்திலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அந்த காலத்திலும் சரி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் சரி, குறிப்பாக சில விஷயம் வச்சுருப்பாங்க. டிஎம்கே போலீஸ், ஏடிஎம்கே போலீஸ்னு வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே போலீஸு, ஏடிஎம்கே போலீஸ் மாறி என்ன ஆயிடுச்சுன்னா north Indian police, Tamil Nadu south Indian போலீஸ்னு மாறினாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பத்திரிகையாளர் விசில் ப்ளோயர் வாராகி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சகோதரர். பிரமாதமாக இருக்கு.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பு பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பின்பு அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்குவது ஒரு வழக்கமாயிட்டு இருக்கு. அந்த நிலையில இப்போ சங்கர் ஜிவால், டிஜிபி சங்கர் ஜிவாலுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அவருக்கும் ஒரு புதிய பொறுப்பு வழங்க இருக்கிறதா இருக்கு. இதை பத்தி எப்படின்னு?
இல்லை, என்னைக்கு ஆக்சுவலாக ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இது இப்போ ஆண்டாண்டு காலமாக ஏதோ இவங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் வந்து ரிட்டையர்ட் ஆஃபீஸருக்கெல்லாம் பதவி தராங்க அப்படின்றதெல்லாம் வேற இல்லை. இதுக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போது கொடுத்துருக்காங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ராமானுஜம் என்ற டிஜிபி ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவர் போனதுக்கப்புறம் ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் போட்டு ஸ்பெஷல் செக்ரட்டரியாக போட்டு அதே டிஜிபி ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து புதுசெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல விஷயங்களை பல அதிகாரிகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன எனக்கு சில விஷயங்கள் நிழல்னா, இந்த அதிகாரிகள்லாம் வந்து 30 வருஷம் பணிபுரிகிறாங்க, அரசுடைய அத்தனை சலுகைகளும் பெறுறாங்க. திரும்பவும் அந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் அந்த பதவியில் போய் உட்காந்து அந்த சுகத்தை இன்னும் மறுபடியும் சாகிறவனையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. திமுக ஆட்சியில் சைலேந்திர பாபு என்கின்ற சைக்கிள் பாபு இருந்தார் இல்லையா, டிஜிபியாக இருந்தார் இல்லையா? அந்த ஆள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓசியில் வந்து எது கிடைச்சாலும் சாப்பிட்ருவார். வேலை செய்கிற சில சோன்சோவெல்லாம் கூட அவர் அரசாங்க சொத்துன்னா உடனே நம்ம சொத்து போடுதுன்னு நினச்சிட்டு அவர் சில விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி ஒரு வாகனம், காரு ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷமும் வச்சுட்டு இருந்தார். அரசாங்கம் அவர் டிஜிபியாக இருக்கும் கொடுத்தாங்க காரு. அதுக்கு ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு காரு, வீட்டில் வேலை செய்கிறதுக்கான ஆல்டி, பிறகு அந்த காருக்கு பெட்ரோல். இவர் ஊர் முழுக்க போய் எங்கேயாவது நான் பேசுகிறேன், நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எங்கேயா கடலை போகிறதுக்கு அரசாங்கத்துடைய பெட்ரோல், புரியுதுங்களா? அப்போ இவரோட நோக்கம் என்னென்னா, அரசாங்கத்திலேருந்து ரிட்டையர்ட் ஆனால் கூட இதை மாதிரி அவர் டிஜிபி ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ரொம்ப எதிர்பார்த்துருந்தார். அன்றைக்கி வச்சு அனுப்பிச்சி விட்டான். அப்போ ஒன்று போயிட்டு வாப்பான்ட்டு அதுக்கு ஒரு சில விஷயங்கள் வேலை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த காரையும் பிடிங்கிட்டோம். நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் அரசாங்க சொத்தில் அவங்க மட்டும் தான் சாப்பிட்றாங்களா, அதிகாரிகள் சாப்பிட்றதை மட்டும்தான் நீங்கள் சொல்லுவீங்களா, அமைச்சர்கள் எல்லாம் பண்ணுறது இல்லையா? அவன் தப்பு பண்ணுறான்னு தான் உங்களெல்லாம் வந்து படித்தவொன்னே ஐபிஎஸ்ஸாக ஐஏஎஸ்ஸாக பார்த்து உங்களெல்லாம் பொறுப்பு கொண்டு வந்து மக்களுக்கு எதாவது வேலை செய்வீங்கன்னு தான் உங்களெல்லாம் எதிர்பார்த்து வரோம். நீங்களும் அந்த அயோக்கியத்தனத்துக்கு வந்து துணை போகிறீங்க அப்படின்னும்போது கண்டிப்பாக விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம வரோம்.
சைலேந்திர பாபு போன்ற ஒரு மட்டகரமான ஒரு அதிகாரியெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம பொறுப்பில் உட்கார வச்சது வந்து இந்த செயல்படாத அரசாங்கம் தான். அது காரணம், இந்த ஆட்சி 2021 மார்ச் மாதம்னு நினைக்கிறேன், 7ஆம் தேதி பொறுப்பேற்றாங்க நினைக்கிறேன். அன்னைக்கு பிடிச்ச சனியை இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு அதிகாரிகள் எல்லாமே தன்னுடைய, ஏன்னா முதலமைச்சருக்கு எதுவுமே பாவம் தெரியாதுங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சராக நடமாட்டுறாரு, அவ்வளோதானே தவிர முதலமைச்சருக்கு எந்த விதமான நீங்கள் ஒன்று வேணால் உங்கள் நம்ம அலுவலகத்திலேருந்து ஒரு 4 தெரு போனோம்னா முதலமைச்சர் வீடு இருக்குது. நீங்கள் ஒரு நாள் இந்த பக்கம் ஒரு வாக்கிங்கோ இல்லைன்னா ஒரு வண்டியிலையோ வாகனத்துலையோ நீங்கள் போய் பாருங்கண்ணே, அப்படியே மடக்கிடுவாங்க. எங்கே போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க? ஏண்டா முதலமைச்சர் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக இருக்குது, நாட்டில் சுபிட்சமாக இருக்குது, லாண்டாட்டெலாம் பக்காவாக இருக்குது, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க முதலமைச்சருக்கு? என்ன பயம் உங்களுக்கு? முதலமைச்சர் வீட்டில் என்ன பாம்பு வச்சுருப்பானுங்களா? அதனால் வந்து முதலமைச்சர் வீட்டில் பக்கத்தில் ரெண்டு வீடு தள்ளி ஒருத்தன் முதலமைச்சர் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு, முதலமைச்சர் மனைவியோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, முதலமைச்சருடைய மருமகளோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒருத்தன் எங்கே பார்த்தாலும் குவாரி வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன்னு சொல்லி பல கோடியில் ஆட்டையை போட்டான். 4 வீடு தள்ளி முதலமைச்சர் வீட்டில் 4 தள்ளி. பொதுமக்கள் நம்ம போகிறதுக்கு இடைஞ்சல். ஒருத்தன் பக்கா கோடிக்கணக்காக ஃப்ராடு பண்ணுறான், அவன் நாலா வீட்டில் இருக்கிறான், சிஎம் வீட்டு பக்கத்தில். இதை நடவடிக்கை எடுக்கணும்னா சென்னை மாநகராட்சியில் ஒரு புகார் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணாமே வச்சுருக்கணும். இப்போ இன்றைக்கி டேட் வரையும் 1.5 வருஷம் ஆச்சு. இப்போ நீதிமன்றத்தை இந்த சம்மந்தப்பட்டவர் போய் அது யாருன்னு அவனுக்கு இப்போ தெரியும். பேசினா இப்போ நான் என்ன ஃபாலோ பண்ணுறது டிஜிபி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவார், கமிஷனர் ஃபாலோ பண்ணுறாரு. வேறு வேறு எதுவும் பார்க்குறதில்ல கமிஷனர். என்ன வாராகி என்ன பண்ணுறாரு, சவுக்கு என்ன பண்ணுறாரு, வேறு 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 பார்த்துருந்தாருன்னா ஒழுங்காக இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சாராயம் விற்கிறது, இப்போ கஞ்சா விற்கிறது சென்னையில் நடக்காமல் இருந்திருக்கும். 24 மணி நேரமும் வந்து வாராகி என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவனுக்கு அதுவும் வேறு, நான் வேறு அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிறேன், அவனுக்கு இன்னும் பெரிய இதுக்காகவே தனியாக 2 பேரை போட்டு வச்சுருக்கான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி அந்த வேலை தான் அரசாங்கத்தில் இந்த அதிகாரிகள் தப்பு பண்ணுறாங்க தான். ஏன்னா அதிகாரிகள் தப்பு பண்ணுறாங்கன்னா முதலமைச்சர் சரியாக இல்லாதனால தப்பு பண்ணுறாங்க. இவங்க அப்பா இருந்த காலகட்டத்தில் நான்லாம் வந்து அன்னைக்கு ஜாங்கிட்னு ஒரு கமிஷனர் இருந்தார், டிஜிபி லெவலில் ஓய்வு பெற்றார். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆஃபீஸராக இருந்தவர். நான் ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர்கள், அதாவது எஸ்ஐஸ்க்கெலாம் வந்து வீடு குவார்ட்டர்ஸ் கொடுக்க முடியாது, நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் போகிறான்னா யார் முக்கியமான ரெக்கமெண்டேஷன்னா அவங்களுக்கு வீடு கொடுத்துருவானுங்க. உண்மையாகவே சீனியாரிட்டி பிரகாரம் கொடுக்க வேண்டியவனுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அப்போ நான் ஒரு ஆய்வாளர், ஒரு உதவி ஆய்வாளர் மட்டும் நான் சொல்கிறேன், பார்க்க வேண்டியதை பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அந்த வீட்டை அப்படின்னு சொன்னேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அப்போ அவர் வந்து அடிஷ்னல் கமிஷனராக இருக்கார் சென்னையில்.
ஏன் அதுக்கு பிறகு ஒரு மாதமாக இவனை பார்த்துட்டு நோட் பண்ணிட்டே இருக்கார், என்ன நம்மளை போய் இப்படி டேமேஜ் பண்ணிட்டான்னு. டேமேஜ்லாம் பண்ணல, இவன் பண்ண திருட்டுத்தனத்தை சொல்லிட்டேன். நான் எனக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு ஒரு தீவிரவாத கும்பலுடன் வந்து எனக்கு ஒரு த்ரெட்டன் கால் வருது. அது சம்மந்தமாக புகார் கொடுக்க போகிறேன். அவர்கிட்ட ஃபோனில் பேசி தான் போகிறேன். இந்த டைமுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாரு. அந்த வீட்டில் அந்த அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நான் கீழே இருந்து ஃபோன் பண்ண சொல்கிறாரு. கீழே இருந்து ஃபோன் பண்ணுறேன், மேலே போகிறேன். பழைய கமிஷன் ஆஃபீஸு பார்த்துட்டு நேராக போயிட்டு அவர்கிட்ட பார்க்குறோம். அப்போ என்னுடைய பத்திரிகை இந்தியன் ரிப்போர்ட்டரை தூக்கி டேபிள்லேருந்து எடுத்து போட்டு எந்த பாஸ்டர்ட் எழுதுனான்னு கேட்டார். தமிழில் பாஸ்டர்ட்னா வேறு அர்த்தங்க. என் ரிப்போர்ட் எழுதுனான்னு நான் என்ன சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நான் திரும்பி கேட்டால் உங்களுக்கு அசிங்கங்க அண்ணன். நான் உங்களை வந்து இப்போவே புட்டப் கேஸ் போட்டு என்கவுண்டர் பண்ணுறோம். நான் சிட்டுக்குருவியை பொட்டுன்னு போட்டால் கட்ட புட்டுன்னு போகிற சாவறதுக்கு திரும்பி ஏந்து வந்து அடிப்போங்க நம்மளாம், முடிஞ்சால் போடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் பாட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப தைரியமான ஆளுன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு நபர், ஓகேங்களா. அந்த காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்தவர், சாதாரணமெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எப்படி இந்த டேவிட்சன்லாம் அதில் இப்போ இருக்க டேவிட்சன் ஏடிஜிபிலாம் அதில் பாதி கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அருண்லாம் வந்து கால்வாசி கூட கிடையாது. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்த ஆள் அவர். அப்போ நம்ம மனசுலேருந்து சொல்கிறோம், ஏன்னா தப்பு பண்ணால் கேள்வி கேட்போன்ற ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்பான்ற இது இருந்தால் மட்டும்தான். ஏன்னா நம்ம தப்பு பண்ணால் தானேங்க நம்ம பயப்படணும் ஒருத்தங்கிட்ட. ஒரு அதிகாரிகள் எப்படி நடந்துக்கணும், பொய் வழக்கு போடணும் போடக்கூடாது அப்படின்ற சில விஷயங்களை பொய் வழக்கு போடணும். அப்போ கலைஞர்கிட்ட போய் நான் வந்து இந்த பற்றி முறையிடுறேன். கலைஞர் வீட்டு வாசலில் போய் உட்கார்றேன். முதலமைச்சராக இருக்கார் கலைஞர். ஒரு பத்திரிகையாளர் ஆட்சி நடக்குது, ஒரு பத்திரிகையாளர் பொய் வழக்கு போடுவோன்னு சொல்கிறோம்ல, ஆட்சி நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னோன்னே அன்றைக்கி நான் அவர் வீட்டு வாசலில் உட்காரும் போது என்னை கைது பண்ணி ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் வச்சிடுறாங்க. ஆனால் 6 மணிக்கு என்னை விடுவிக்க சொல்கிறார் கலைஞர். நான் ஏன் அதுக்கு சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு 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 தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு நம்ம ஆளக்கூடிய ஒரு தலைவன் எந்த மாதிரியான இடத்துல இருக்கணுன்றதுக்கு அவர் உதாரணம். மறுநாள் காலையில் 5 மணிக்கு அன்னைக்கு திருப்பாதின்னு ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார். இப்போ இந்த இவர் போலீஸ் ஆஃபீஸர் கிடையாது, சீஃப் செக்ரட்டரி இருந்தவர். எனக்கு 5 மணிக்கு என் ஃபோனில் வரார். நான் ஒரு சர்வசாதாரண ஒரு பத்திரிகையாளர், சாதாரண பத்திரிகையாளர். 5 மணிக்கு எனக்கு ஜாங்கிர் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காரு சிஎம். அப்படி கேட்கலன்னா நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம், ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளோ ஈஸியாக போய் சேர்ந்துட்டோம் நம்ம. அதுக்கு ஒரு பின்னாடி பல வழிகளை அனுபவிச்சிருப்போம், அது வேறு விஷயம். ஒரு துண்டு சீட்டு எழுதி கொடுத்ததுக்கே முதலமைச்சர் வந்து கலைஞர் அவர்கள் திரும்பி பார்த்தார்.
அவருக்கு பிறந்த மகன் நீங்கள். பேரில் மட்டும் சொல்லிட்டு கூடாது. என்னன்ட்டு நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, என் தாத்தா யார் தெரியுமான்னு சொல்லக்கூடாது. அந்த நிர்வாகத்தில் பாதி நிர்வாகம் இருந்தால் கூட நீங்கள் உண்மையாகவே இந்த மாதிரி திருட்டு பசங்கள்லாம் அதிகாரிகள்லாம் பண்ணுறது எல்லாத்தையும் உடனடியாக கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை சக்தி இருக்கணும். அந்த சக்தி அவர்கிட்ட இல்லை. அதனால தான் இந்த அதிகாரிகள்லாம் மேற்கொண்டு இந்த 4.5 வருஷம் உங்களை ஆட்சியை நாசப்படுத்திட்டு இருக்கானுங்கிறது.
கண்டிப்பா சார். இப்போ இந்த டிஜிபி, ஐஜி, ஏடிஜிபி இவங்க எல்லாருமே இப்ப ஆளுகின்ற ஆட்சிக்கு உறுதுணையாகவே இருக்கிற மாதிரி இருக்காங்களே, என்ன காரணம்?
ஆளுகின்ற
இப்போ ஆளுகின்ற ஆட்சிக்கு கூட உறுதுணையாவே இருக்கிறாங்களே, இந்த மாதிரி உறுதுணையா இருக்கிறது காரணத்தினாலதான் இந்த மாதிரியான பதவிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதாவும் சொல்றாங்களே.
உங்களுக்கு கேள்வியில் ஏதோ பிழை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னென்னா, அதிகாரிகளுக்கு ஆதரவாகவே இருக்கிறார் முதலமைச்சர்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரியான கேள்வியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உறுதுணையாக தான் இருப்பாங்க. அதிகாரி தப்பு பண்ணுறான், முதலமைச்சர் அவங்க கூட ஆதரவாக இருக்கார். புரியுதுங்களா? அதுதான் சரியான கேள்வியாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா
கரெக்டா?
கரெக்ட். எதனால, என்ன காரணம்?
திறமையின்மை, திறமையற்றவராக, எதுவுமே தெரியாதவர், ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கவங்க கூட ஒரு இத்தனை நாள் வந்து ஒரு மாதமோ 3 மாதமோ 4 மாதமோ இருந்தால் கூட எழுந்து வந்துடுவான். ஏதோ ஒரு விதத்தில் ஏற்று வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பேசுவான். நம்ம முதலமைச்சர் கோமாவில் வந்து 4.5 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி வரையும் வந்து அதில் எழுந்து வராமல் தான் இருக்கார். அதை தான் அந்த அதிகாரி அழைச்சதுனால தான் அவர் அவங்க அனுசரிச்சா அவனுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு போகிறாரு அப்படின்றது தான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமையும் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா சார். இப்போ இந்த டிஜிபி பொறுப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும், அதுல வந்து முதலாவதா இருக்கிறது வந்து சீமா அகர்வால் அவர்கள் தான் வந்து முதலாவதா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சீமா அகர்வால் என்றவர் யாரு? அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி? இவரும் திமுகவுடைய ஆதரவாளராக தான் இருக்காரா?
ஆதரவாக இருந்தால் இந்நேரம் போட்டிருக்க மாட்டாங்களா அந்த அம்மா டிஜிபியா? இன்னும் 29ஆம் தேதி, இன்றைக்கி தேதி 27ங்களா, 29ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகக்கூடியவர். நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க 31ஆம் தேதி போகிறாருன்னு. 29 கயிறு பிடிச்சி இழுத்து காரில் உட்கார வச்சு இழுத்து தள்ளிடுவாங்க இப்போ வெட்டை விட்டு. அதான் நடக்க போகுது. 29 ரிட்டையர்ட் ஆகக்கூடியவர் அவரை போன வாரமே முதலமைச்சர் வந்து அவருக்கு புதிதாக ஒரு பதவி கொடுத்தார். நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டீங்களே, அதுக்கான இது சொல்கிறேன். ஒரு பதவி கொடுக்குறாரு. ஏற்கனவே தீயணைப்பு துறைக்குன்னு ஒரு டிஜிபி அந்த அம்மா இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான அதிகாரி சீமா அகர்வால். இவர் எதுக்கு இப்போ? ஏன் ஏற்கனவே 32 வருஷம் ஒர்க் பண்ணிட்டாருங்க. 30 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டாரு. அனைத்து சலுகைகளையும் வாங்கிட்டார். பாருங்க, எனக்கு ரொம்ப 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 பிடித்த நபர் அவர். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நபர். இருந்தாலும் நான் விமர்சனம்னா அது நண்பனாக இருந்தாலும் தவறு நம்ம செஞ்சாலும் வந்து அது தப்பு தான். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த பதவிக்கு அவர் போயிருக்கக்கூடாதுன்னு நான் இப்போ 2-3 ஊடகங்களில் சொல்லியிருக்கேன். அவர் வருத்தப்பட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
டிஜிபியில இருந்தப்போ இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் இப்ப அவருக்கு கிடைக்குமா சார்? இப்ப தீயணை
அனைத்தும் கிடைக்கும். வீட்டில் வேலை செய்கிறவங்க ஆரம்பித்து எல்லாரும் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த முன் கேள்விகளுக்கு அந்த அம்மா யாருன்றதை சொல்லிடுறேன்.
நார்த் இந்தியாவை தான் அந்த அம்மாவுடைய சொந்த இடம். அந்த சொந்த ஸ்டேட் எனக்கு தெரியாது. அவங்க வந்து திருமணம் பண்ண அவருடைய கணவர் வந்து AK. Viswanathan, Chennai மாநகரத்தினுடைய மிகப்பெரிய திறமையாக செயல்பட்ட ஒரு காவல்துறை ஆணையர். அவர் ஏற்கனவே உளவுத்துறையில் இருந்தவர். சென்னை மாநகரம் வந்து கட்டுக்கோப்பாக, அதாவது அவருடைய இருந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப நெருக்கடியான காலகட்டங்கள். அப்போது வந்து எடப்பாடி எஸ் பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டம். இந்த மாதம் போயிடுமா, அடுத்த மாதம் போயிடுமா, அடுத்த வருஷம் போயிடுமான்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து பிரச்சனை. இன்றைக்கெல்லாம் வந்து பொத்திட்டு மூடிட்டு படுத்துட்டு இருக்கானுங்கல்ல சில சமூக போராளிகள்ன்ற போர்வையில் டெய்லி கிளம்பி வந்துடுவானுங்க ஏதாவது ஒரு பிரச்சனை தூக்கி சென்னையில். அப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டங்களில் அவர் வந்து ரொம்ப திறமையாக ஏ.கே. விஸ்வநாதன் செயல்பட்டார். அவருடைய மனைவி தான் அந்த அம்மா. அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி மட்டும் இல்லாமல் சோஷியல் மென்டாலிட்டி, அதாவது ஒரு பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு நபர். தனிப்பட்டதில் அவர் காவல்துறைக்கு பயங்கர வெல்ஃபேர். ஃபஸ்ட்டு எந்த அதிகாரி கிரீவன்ஸ் பார்க்குறாங்கன்னு தெரியாதுங்க. அவரெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. வாரந்தோறும் அவருக்கு காவல்துறையுடைய அதிகாரிகளை பார்த்து ரொம்ப கேஷுவலாக பேசுவார். ஒரு அதிகாரி மாதிரி அந்த மீசையை முறுக்கி அந்த இது பண்ணுறது இந்த பண்ணுறது சிலதெல்லாம் ஒரு சில பப்ளிசிட்டி லூசுங்களாக இருக்குது காவல்துறை அதிகாரிகள். அந்த மாதிரிலாம் எதுவும் சீன்லாம் போடாமல் ரொம்ப சர்வசாதாரணமாக அண்ணனா தம்பியா மச்சானா மாமானான்னு சொல்லி சொல்லுவோம்ல குடும்பத்தில் பழகணும்னா, அந்த மாதிரி பார்த்து ஒருத்தனுடைய நிலைமை என்ன, அது உண்மைதானா அப்படின்னு செக் பண்ண சொல்லுவார். பண்ணிவிட்டு அதை கரெக்டாக வந்து இன்றைக்கி வந்து இந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பல விஷயங்கள் இயற்கை ரீதியான விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடியே அடித்தளம் போட்டவர் அவர் தான். அரசாங்கம் போடலை. அவருடைய மனைவி தான் இந்த அம்மையார் சி அகர்வால். ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க. நீங்கள் ஒரு ஃபைலில் கையெழுத்து போட சொன்னீங்கன்னா, அதாங்க ஏன் கையெழுத்து இப்போ நீங்கள் கேட்டீங்களே அந்த இதுக்கு தான் சொல்கிறேன். ஏன் இந்த அம்மாவெல்லாம் டிஜிபியாக போடலைன்றதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் இந்த மாதிரி இந்த இடத்துல சிஎம் சொன்னாங்கன்னா, அப்படியா என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இதில் கையெழுத்து போட சொன்னாங்க, இது அவங்க சம்மந்தப்பட்ட சிஎம் ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்க. அப்படியா, சிஎம் என்கிட்ட பேச சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. உண்மையாங்க நம்ம சில பேரை சொல்லுவோம், நாங்கள் தான்டா பெரிய ஆளுமையாக உள்ள ஆட்கள்னு அதிகாரிகள் சொல்லிப்பானுங்க வெளியில். இந்த அம்மா தான் ஒரிஜினல் ஆளுமை. நான் உண்மையாகவே ஆன்சர் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோட தேவையில்லாமல் போய் மீடியாவில் சந்திக்கிறது அந்த வேலையெல்லாம் அவங்க வச்சுக்க மாட்டாங்க. எனக்கு நான் பார்த்த வரையும் என்னுடைய 30 வருஷம் பத்திரிகை துறையில் இருந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், இப்படி போன்ற அதிகாரிகள் ரொம்ப மிக மிக குறைவு. அதனால தான் அந்த அம்மையாரை காவல்துறை அதிகாரிகள் போட மாட்டாங்க. நிச்சயமாக பண்ணவும் முடியாது. அந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் இல்லை, வரக்கூடிய அரசாங்கம் எதாக இருந்தாலும் சரி பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்னீங்க நார்த் இந்தியன்னா இருக்கக்கூடியவங்க நேர்மையான அதிகாரியா இருக்காங்க, அதனாலதான் நார்த் இந்தியன்ஸை வந்து அதிக அளவுல இந்த மாதிரியான பெரிய இடத்திற்கு வந்து அணுகுறாங்களா சார்?
இந்த நார்த் இந்தியன் அதிகாரி
ஏன்னா இதனாலேயே வந்து நார்த் இந்தியனுக்கும் சவுத் இந்தியனுக்கும் ஒரு பிரச்சனையே போயிட்டு இருக்கு இல்லையா அந்த மாதிரியான பெரிய பொசிஷனுக்கு?
இல்லைங்க. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் கலைஞர் ஆழ்ந்த காலத்துலையும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அந்த காலத்துலையும் சரி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் சரி, குறிப்பாக சில விஷயம் வச்சுருப்பாங்க. டிஎம்கே போலீஸ், ஏடிஎம்கே போலீஸ்னு வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே போலீஸு, ஏடிஎம்கே போலீஸ் மாறி என்ன ஆயிடுச்சுன்னா, North Indian police Tamil Nadu, South Indian போலீஸ்னு மாறினாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது பர்சனலாகவே வந்து இப்போ முதலமைச்சர் வீட்டுன்னு வச்சுங்களேன், இப்போ இருக்க சில அதிகாரிகள் சொல்கிறேன், ஒரு குரூப் வந்து உதயநிதியே தொங்கிட்டு இருப்பான். இன்னொரு குரூப் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளை சபரீசனையே தொங்கிட்டு இருக்கான். இன்னொரு சில குரூப் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கனிமொழி யாரும் போக மாட்டாங்க, அந்த அம்மா ஒன்றும் பண்ண முடியாது, வேறு விஷயம். செல்வி அம்மாவை இப்போ பார்த்துருவாங்க, அக்கா இந்த மாதிரிங்கக்கா அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க. இன்னொன்று துர்கா ஸ்டாலின் அவர்களை பார்த்துருவாங்க. இப்படி நாலு விதமாக நாலு கலைஞர் இருக்கும்போது அது நடந்துச்சு, நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஒவ்வொரு எல்லாத்து வீட்டையும் திருப்திப்படுத்துவார். அப்போ கனிமொழி அவர்களும் செல்வாக்காக இருந்தாங்க அந்த இடத்துல. அவருக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளாகவும் சில விஷயங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் சொல்கிற நேர்மையான அது விஷயத்தில் ஒரு சில பேரை தான் நான் ரெண்டு பேருமே சொல்லுவேன். இன்றைக்கி கரப்டடாக ஆக்கிட்டானுங்க. ஆக்குறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஐபிஎஸ் ஆஃபீஸர்ன்றது அவ்வளோ சீக்கிரம்லாம் யார்ட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பேர்லாம் நான் பார்த்த காலகட்டத்தில். இப்போ காசு வாங்கினா தான் யாருன்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதையும் குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் நேர்மையை பற்றி இந்த அம்மையாரை பொறுத்தவரையும் நேர்மையான அதிகாரி தான் சொன்னேன். நான் நார்த் இந்தியன் பார்த்தோன்னா அத்தனை போலீஸுமே நேர்மை பரவாயில்னு சொல்ல முடியாது. ஒரு சில நார்த் இந்தியன் ஆஃபீஸர் இருக்காங்க, ஏன் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க சில பேர் அதிகாரிகள், பல பேர் இருக்காங்க. இந்த ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இது காவல்துறை இன்னைக்கு மட்டும் நினைக்கிற விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு ஆண்டாண்டு காலமாகவே சவுத் இந்தியன் நார்த் இந்தியன்றது பிரிவினை இருந்துட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவத்தை சொல்கிறேன்.
இப்போ இந்த காவல்துறையில இருந்து யாரு தான் டிஜிபியா வருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்கு சார். யாரு வருவான்னு நினைக்கிறேன்?